Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக காவல்துறை தேர்வுக்கு நண்பர்கள் தெளிவான முறையில திட்டமிட்டு தயாராகிட்டு இருப்பீங்க. இந்த டைம்ல நிறைய நண்பர்கள் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, நான் படிச்சது எல்லாமே மறக்கிற மாதிரி இருக்கு, அல்லது நான் படிச்சது புதுசா இருக்கிற மாதிரியே இருக்கு, நான் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி படிச்சேன், அதெல்லாம் இப்ப பெரட்டி பார்க்கும்பொழுது புதுசா இருக்கிற மாதிரியே இருக்கு, இன்னும் நான் நிறைய படிக்க வேண்டியது இருக்கா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லயே இருக்கு. சில மாதிரி தேர்வுகள் நான் எழுதும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா நிறைய கொஸ்டின் எனக்கு தெரியாத மாதிரியே இருக்கு. இது போல நிறைய நண்பர்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் கன்ஃபியூஷன் உங்களுக்கும் இருந்தது அப்படின்னா நீங்க நிறைய தெளிவான முறையில படிச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா லிமிட்டடா கொஞ்சம் தான் படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நாலு ஆப்ஷன்ல கொஞ்சம் தான் அவங்களுக்கு தெரியும். நீங்க நிறைய படிச்சிருக்கிறதுனாலதான் நாலு ஆப்ஷனுக்குமே உங்களுக்கு கொஸ்டின் தெரியும். நிறைய கொஸ்டினை நீங்க ரெஃபர் பண்ணியிருக்கனால உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன் ஆசிலேஷன் இருக்கும். இன்னும் சில நண்பர்கள்லாம் கேட்குறாங்க, கிளாஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா நாங்க வந்து நாலு ஆப்ஷன்ல ரெண்டை வந்து ஒமிட் பண்ணிடுறோம், ரெண்டுல இதுவா அதுவா அப்படின்ற கன்ஃபியூஷன் இருக்கு. இது எப்படி டக்குன்னு நம்ம அதை சரி பண்றது அப்படின்னா, இருக்கக்கூடிய நாட்கள்ல நீங்க புதுசா எதுவும் படிக்காம இது வரைக்கும் படிச்சது எல்லாமே தொடர்ந்து நீங்க ரிவிஷன் விட்டுக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து ரிவிஷனா நீங்க விட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அது உங்களுக்கு நல்லா மைண்ட்ல நீங்க படிச்சது டக்குன்னு கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்போது வரல அப்படின்னா கூட உங்களோட ஐல நீங்க கேப்ச் பண்ணிருக்க வச்சக்கூடிய அந்த கேப்சிங் நாலேஜ் கண்டிப்பா ஒர்க் ஆகும். நம்ம ஒரு புக்லயோ ஒரு மெட்டீரியல்லையோ ஒரு பிடிஎஃப்லயோ நம்ம படிச்சிருப்போம், இந்த கார்னர்ல இந்த ரைட் சைட்ல இந்த கலர்ல இந்த படம் போட்டு இந்த கொஸ்டின் இருந்துச்சு, உங்க மெமரியில இல்லைன்னா கூட அந்த கேப்சிங் நாலேஜ்ல இருக்கும், இதுதான் ஆன்சர் அப்படின்னு டிக் பண்ணுவீங்க. சோ நண்பர்கள் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க, இன்னும் நான் நிறைய படிக்கணுமா அப்படின்னு கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. நீங்க தெளிவான முறையில படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு கான்பிடென்ட் உங்களுக்குள்ள வேணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க சமீப காலமாக பாத்தீங்கன்னா புக்கோட அதிக நேரம் செலவு பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய நேரத்தை ஒவ்வொரு வழியில செலவு பண்ணியிருப்பாங்க. உதாரணமா ஞாயிற்றுக்கிழமை வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு ஒரு படத்துக்கு போயிட்டு ஒரு வெளியே ஏதாவது ஷாப்பிங் போயிட்டு இப்படி நிறைய பேர் இருந்த மத்தியில நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு டெஸ்ட், ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூஷன், இல்ல வீட்லயே உட்காந்து நான் இந்த இதை படிக்கணும் அந்த இதை படிக்கணும் அப்படின்னு படிச்சுட்டு இருக்கீங்க. படிச்சிருக்கீங்க, உங்களுடைய உழைப்பு எல்லாத்தையுமே புத்தகத்துல கொடுத்துருக்கீங்க. ஈவினிங் டயத்துல வெளியே போய் சுத்தலாம், நிறைய பேர் வெளியே இருக்காங்க, ஷாப்பிங் போறாங்க, தீபாவளியை கூட சரியா என்ஜாய் பண்ணாம நான் உட்காந்து புக்கை வச்சு படிச்சுட்டு இருந்தேன், ஆனா இப்ப எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு. நீங்க இந்த புக்கோட செலவு பண்ண நேரம் எல்லாமே உங்களுடைய நேரத்துல ஒர்க் அவுட் ஆகும். அந்த ஒரு கான்பிடென்ட்டோட இருங்க. நிறைய பேர் நிறைய வழியில டைமை செலவு பண்ணாங்க. நான் புக்கோட டைமை வந்து செலவு பண்ணியிருக்கேன், நிறைய படிச்சிருக்கேன், எனக்கு கொஸ்டின் கொடுத்தா நான் அங்க அடிச்சிருவேன் அப்படின்ற ஒரு கான்பிடென்ட் வரணும். மெயினா உங்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கிறதுக்கு காரணமே நீங்க நிறைய படிச்சதுக்கான காரணம் தான். ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில இருக்கக்கூடிய நாட்களை ரிவிஷனை விடுங்க. நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்கக்கூடிய விஷயத்துக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். வேற எதுவும் சந்தேகம் அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா தெரிவிங்க. நம்மளோட சேனல்ஸ்லையும் தொடர்ந்து ரிவிஷன் மெத்தட்ஸ்ல வினாக்கள் கொடுக்குறோம், அதையும் பாருங்க. மற்றும் ஒரு அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.